வணக்கம். Universe channel உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பின் பெயர் உங்களின் இஷ்ட தெய்வம் குருவை கண்டுபிடிப்பது எப்படி. பொதுவாக நம்முடைய குடும்ப பாரம்பரியமாக சில தெய்வ வழிபாடுகளை செய்து வருவோம். சிலருக்கு சித்தர்கள், யோகிகளை குருவாகவும் இறைவனை அதாவது பதியை இஷ்ட தெய்வமாக வழிபடுவோம். இது எப்பொழுது நம்மை போன்றவர்களிடம் காணப்படும் ஒருவித தெய்வ வழிபாடுகளாகும். சரி, இஷ்ட தெய்வம், யோகி, சித்தர்களின் வழிகாட்டுதல் நமக்கு உண்டா என்பதை எப்படி அறிவது? இதை நீங்கள் தான் முயற்சி செய்து அறிய வேண்டும். நான் எப்படி இதை அறிந்தேன்? அதாவது குடவோலை முறை மாதிரி பயன்படுத்தி அறிந்தேன். அதாவது குடவோலை முறை என்பது அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கிராம நிர்வாக சபை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க இந்த முறை வந்து பயன்பட்டது. அதாவது தகுதியான உறுப்பினர்களின் பெயர்களை ஓலைச்சுவடிகளில் எழுதி ஒரு பானையில் போட்டு அதை குலுக்கி எடுத்து அதில் வர்ற பெயர்களை கொண்டு அந்த கிராம சபை நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இதே போன்று நான் வந்து சித்தர்கள், யோகிகள், இஷ்ட தெய்வம் ஆகியோர்களின் பெயர்களை ஒவ்வொரு சிறிய பேப்பரில் தனித்தனியாக எழுதி மடித்து மேஜை மேல் பரப்பி வைத்து கொண்டேன். பின்பு இறைவனை வேண்டியும் ஆன்மாவின் தூய ஒளியின் உள்ளுணர்வை வேண்டியும் எனக்கான வாழ்க்கையில் வழிகாட்டும் இஷ்ட தெய்வத்தை சித்தர்கள், யோகிகள் யார் என கேட்டுக்கொண்டேன். நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது முதல் இருபத்தி ஐந்து பெயர்களை எழுதி மடித்து வைத்து இருந்தேன். அதில் மூன்று வாய்ப்புகளை முடிவு செய்து மூன்று பேப்பர்களை எடுத்தேன். முதலில் யோகி திருமூலரும், பின்பு சுவாமி விவேகானந்தரும், மூன்றாவது சீட்டாக சீரடி சாய்பாபா என வந்து இருந்தது. எனக்கு உண்மையில் மிகவும் ஆச்சரியமடைந்தேன். காரணம், சிறு வயது முதலே சுவாமி விவேகானந்தரின் வீரம், உண்மை, அவரின் கொள்கைகள், ஆன்மீக நம்பிக்கை, நாட்டுப்பற்று என நான் ஈர்க்கப்பட்டு இருந்தேன். மதுரையில் நாராயணபுரத்தில் உள்ள ராமகிருஷ்ண மடத்திற்கு அடிக்கடி வழிபாட்டுக்காக சென்று வருவேன். எனது பூஜை அறையில் சீரடி சாய்பாபா சிலையும் வீட்டில் சாய்பாபா அவர்களின் ஒரு பெரிய படம் சுவற்றில் ஒட்டியிருக்கிறேன். சரி, திருமூலர் எப்படி வந்தார் என்றால், நான் திருமூலரின் அணுரகசியம் என்னும் நூலை எழுதி வெளியிட்டுள்ளேன். இவரும் மிகச்சிறந்த யோகி ஆவார். எனவே அவரின் அருளின்றி இந்த நூலை நான் வெளியிட்டு இருக்க முடியாது என நம்புகிறேன். ஆக இந்த மூன்று பேரும் எனக்கு பிரியமான யோகிகள். அவர்களே நான் தேர்ந்தெடுத்து உள்ளேன் என மிக மகிழ்ச்சியாக கூறிக்கொள்கிறேன். எனவே நீங்களும் உங்களின் இஷ்ட தெய்வம், சித்தர் மற்றும் யோகியை இறைவனையும் ஆன்ம ஒளியை வேண்டி கண்டுபிடிக்கவும். உண்மையாக நான் உபயோகித்த இந்த குடவோலை முறை போன்ற வகையில் பேப்பர்களில் பெயர்களை எழுதி மூன்று பெயர்களை தேர்ந்தெடுத்து அவர்களின் அருளை பெறவும். உங்கள் ஆன்மீக பணி மேம்பட இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.